ஏய் நீ குந்து.
கீழே குஞ்சி சாமி.
ஏய் நீ குந்து.
ஓகே ஓகே நான்
ஏய்
என்னடா என்னடா? ஏய் ஒழுங்கா உட்காரடி.
அப்ப ஓவாது இல்ல?
வலிக்காது வலிக்காது.
ஓவனா நீ என்ன பண்ண?
ஏய் வலிச்சோன்னு நீ பண்ணா
ஓ சாமி கீழே உக்காரு. ஓ சாமி வலிக்கும் போது ஓ பச்சை குத்தும் போது வலிச்சினா ஓ பச்சை மரத்தை பாரு சாமி.
ஆ ஆ பச்சை மத்தியா?
பச்சை.
ஓ சாமி பச்சை மரத்தை பாரு.
ஆ
ஓ இல்லைன்னா பால் மரத்தை பாரு சாமி.
ஆ
ஏய் உனக்கு பச்சை குத்து மாதிரி வலிச்சாச்சியா?
ஆ ஆ ஆ
அந்த மாதிரி பச்சை மரம், அந்த பச்சை மரத்தை பாரு. அது பார்த்து வழி போலன்னா இந்த பால் மரத்தை பாருங்க.
ஆ
நான் சொன்னேன், இது எந்த கதிக்கு போகும் பாருது.
ஏய் கையை உள்ள விடுறா, கையை உள்ள விடுறா.
இந்த கை உடைஞ்ச கதையை சொல்றேன். ஏய், நல்ல கதிக்கு நல்ல எண்ணம் இருக்கணும்.
என்ன
ஒரு வாரத்துக்கு முன்னாடி வன்னிய புராணம் ஆடணும் நாங்க செஞ்சு கண்ணாண்ட.
ஏய்
அதில் இவருக்கு வந்து காஞ்சிபுரத்து காமாட்சி அம்மன் வேடம் ஆடினாரு. ஏதோ ஒரு மயக்கம் போட்டு வீண்டாப்புல இருக்கிறவங்க தூக்கின்னு வர போறாங்க. இவர் எம்மன் தூக்கிடுவாரு, விரல விட்டு தூணாரு. 4 பேர் வந்து மேலே வந்தா கை ஓடிச்சிக்கிச்சு. ஏன் அந்த பொம்பளை வாசிக்கார வேற ஆள் தூக்க மாட்டானா?
ஏன் நான் தூக்க மாட்டாங்களா?
உன் எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி தானே நடந்துக்குது.
ஏங்க ஏன் அவன் நான் தூக்குவேன்.
அப்ப இப்படிதான் இருக்கணும் நீ.
ஏய் கம்மியா இப்படின்னா இப்படி கூட போங்க.
சபாஸ்.
உனக்குன்னா உனக்கு பொறாம உனக்கு.
ஓ கெட்டு குடிச்சோர போற.
சரி விடுங்க.
பச்சை மரத்தை பாடுறா, பால் மரம் ஆல மரம் அரச மரத்தை பார்க்க சொன்னா பால் மரம் தட்டியா அங்க?
ஆமா ஏங்க அது பச்சை மரம், பால் மரம் கிடைக்கல, இதுவும் பால் மரம் தானே.
ஏய்
என்னடா பால் மரம்?
ஏய்
ஓ சாமி புறா பச்சே.
ஏய் வாவ்
ஓ சாமி பாரி சாமி பாரி இவ பழைய குரத்தி பஞ்சத்துக்கு வந்தவளா இந்த குரத்தி.
பாரு சாமி பாரு, பழைய குரத்தி பஞ்சாயத்துக்கு வந்தவதா இந்த குரத்தி.
ஏய் பச்சை மரத்தை வர்றா, பச்சை மரத்தை வர்றா. ஏய் அது அப்பா இது கை வைக்காதடா, கை வைக்காதடா. அது அப்பாதுடா.
பாரி சாமி பாரி பழைய குரத்தி பஞ்சத்துக்கு வந்தவளா.
ஏய் அப்பாதுடா. ஓடே அட திருடு போகுது, அட பிள்ளைகாக போகுது, அட திருடா பண்ணி போகுது. ஒரே அடிதான் இது அப்பாதுடா. கை வைக்காத, கை வைக்காத நீ இல்ல.
அடா காரி முஞ்ச ஜென்மத்தை சீப்பால வாரன்னு நேது அப்பா இப்ப அவர் தூக்கி மூட்டாரு.
ஒரே அடிதான். என்னடா? அப்பா பொண்ணு கை வைக்கிறான். திருடனுக்கு வந்தது, திருடனுக்கு வந்தது.
சத்தியமா சொல்றேன், காலைல போற பஸ்ல என்ன மாட்டிக்கிட்டு செத்துருவ நீ.
கொண்டாடி என்ன? ஐயோ ஏங்க என்ன கேட்டுக்கிறேன் நானு.
இல்ல அவர்தான். ஆனா போய் சேர்றதுக்கு முன்னாடி போய் தோன்றீங்கடா நீங்க.
பாரி சாமி பாரி பழைய குரத்தி பஞ்சத்துக்கு வந்தவளா இந்த குரத்தி.
வேற
கேளு சாமி கேளு இவ பழைய குரத்தி முருகனுக்கு வாக்குப்பட்டவ அழகு சக்காலத்தி.
அப்பா அப்பா
வேலனுக்கு ரெண்டு என் வீட்டிலையோ ரெண்டு.
முருகனுக்கு ரெண்டு, யார் வீட்டிலையும் ரெண்டு, இறைவன் போட்ட கணக்கு இங்கே ஆபத்தாக இருக்கு. வருவா அம்மா, ஐயோ
என்னடா என்ன
குறை பொண்ணு கொடுப்ப காசு என்ன தள்ளுவா?
ஆமா, அவர் என்ன
ஒரே அடிதான். என்னடா என்ன திமிரண்ணா, என்ன கொய்ப்பாண்ணா, ஓயும் ஓயும் கேவலம்.
என்னடா
அந்த குறை பொண்ணு மேல உயிரியா? நான் யாரு? இந்த ஊர் நாட்டாரு.
நைனா?
என்ன கேவலம் பார்த்து போனாங்க என்ன?
அவன்
ஓ கைசா பாத் கோ சோ கையா சொல்லியே ஓ உன மாரியா தான் புது வெட்டும் உன லகுலா துணிபோ உன மாரி வெயில போ.
ஐயோ
ஓ கைசா ஓ இசை கிட்ட நோய் பாத் ஓ கைசா சோ என்ன சொல் என்ன சொல் என்ன சொல் முझे பாரு ஓ போய போய் கொர்போனு ஓ கொர்போனு கொர்போனு ஓ கைசா பாத் ஓ சாமி ஓ மா சாண்டா முஞ்சில தாக்கனடா சாமி ஓ மா சாண்டா முஞ்சில தாக்கனடா சாமி மா மாமியா சாண்டா முஞ்சில தாக்கனடா சாமி ஓகே நான் கைசா பாத் கோ தோ கர் என்ன சொல் என்ன சொல்.
ஆ ஐயோ யாரு இந்தா சீக்கிரம்.
இல்ல இப்ப அவன் என்ன பண்ண உன்னை பெருமை பேசுறாளா?
என்ன வேற என்ன சொன்னா? அதுவும் அது போட போட்டோம் என்னை தூக்கி போய் மாரியத்தா இதுல போயின்றாங்க.
எதுல
சொன்ன நான் சொன்ன மாரியத்தா
நான் உன் வாயில பொட்டலாமா வரா?
என்ன
மாரியாத்தா குழி
அவ அப்படி சொல்லியா மாரியத்தா?
இன்னும் தாகனா தாகனாரா என்னது
ஆ என்ன தாங்க என்ன தாக்க போறா?
ஓ சாமி மாமியா சாண்டா முஞ்சில தாக்கனடா சாமி.
அவங்க வேணாம், உந்த நல்லா இருக்குமா?
அத்தியா காரி துப்புனா கூட தொடச்சு போட்டு அடி துண்ணு போய்.
இது வேற என்ன?
ஏய் குறை பொண்ணு மேல உந்து உனக்கு கௌரவ கொச்சல போயிடுச்சு.
ஓ சாமி பணம்
இது வேற என்ன?
என் ஊர்ல வேற யாரா பொண்ணு மேல உன் பையன் உயிர்ந்தா
எந்த பிரச்சனையும் கிடையாது. உயிர்ந்தா உயிர்ந்துக்கிட்டோம்.
நல்லா அப்ப நல்லா
அப்ப
ஓ சாமி பணம்
இருப்ப.
ஐய் பணம் உள்ள உள்ளுக்குது.
கொடு நாட்டு ஒரு பணம் கொடு. ஓகே நான் கையா உள்ள ஊரே என்ன வச்சுக்கிற உள்ள.
ஐய் உள்ள பாக்கெட்டுக்குது.
ஓ சாமி உள்ள ஒண்ணும் தானே காமி காமி.
ஏய் கம்பெனி. ஏய் காய்ச்சிக்குது, கட்டாக்குது காய்ச்சி. ஏய் சின்ன பையா, ஏய் ரீ உனக்கு காசு தானே வேணா?
ஆ சாமி
சின்ன பையா பச்சு குத்திட்டியா?
ஓ ஆ ஆ
சரி நீ உள்ள போ, நான் அவளை காய்ச்சி கொடுத்துட்டு வரேன்.
காய்ச்ச குடிக்க போறா.
காய்ச்சி கொடுக்க போறேன் போ.
சரி.
வராதண்ணா.
ஆ
ஏய் கொலை பண்ணி
ஆ சாமி பணம் கொடு நாட்டு ஒரு பணம் கொடு.
உனக்கு காசு தானே வேணும்?
ஓ பணம் நாட்டு ஒரு பணம் கொடு நாட்டு
காய்ச்சி உள்ள உள்ளக்குது. நீ எனக்கு பச்சை குத்து, நான் உனக்கு காசு தரேன்.
என்ன நாட்டு ஒரு வந்ததுல இருந்து உள்ள கையா ஊருக்கு என்ன வச்சுக்கிற தெரியும்.
என்னடா?
நைனா, எனக்கு காய்ச்சி போகணும்.
என்ன என்னதுக்கு?
நான் கடைக்கு போய் சப்பர மிட்டாய் வாங்க போறேன்.
ஆ சரி சரி, பேக்கில் இருக்குது பாரு, 2 ரூபாய் இருக்குது பாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
எதுக்கா 2 முட்டாய் வாங்க. நீ ஒன்று சப்பி கடை, இன்னொன்று வாங்கி வந்து ஒட்டி காட்டு கொடு, அவன் சப்பி கிடப்பான்.
ஆமா நான் மேல உட்காந்து இது பண்ணிக்கிறேன்.
ஆ லாலி பப்பு. ஐய் போடா.
எப்ப எடுத்துமோ உள்ள தானே பாத்துக்கிற நீ வக்காலா போய்.
ஏய் வரக்கூடாது வரக்கூடாது. ஏய் இது பச்சு குத்துறியா?
ஆ சாமி
அதுவும் இந்த என்னடா?
நேத்து நீ அம்மா ஊம்புல என்ன பண்ணிருந்த?
ஏய்
ஏய், உனக்கு ஐட்டே ஏட்ட மாத்துடா.
ஏய் போடா.
போடா உன் கலை ஓய்.
அப்ப அந்த பாத்துக்கிறேன்.
ஓய் சாமி,
ஏய்
தேவையா பையா?
ஓய் சாமி, உனக்கு ஐ தேட்டாத உங்க அம்மா கிட்ட அவனை குடும்ப விடு.
ஏய் கம்யூனிட்டி. ஏய் மச்சா, இந்த லேடிஸ் லேடிஸ் மச்சு குத்து உனக்கு.
ஆ சாமி, என்ன பச்சை?
பாத்தீங்களாம்மா?
லேடிஸ் மச்சா.
டேய் எல்லாம் பிஞ்சில பழுக்குன்னுவாங்க.
என்ன
நீ வெம்பி குடிசோரா போற.
என்ன நாலு கட்டிங்கிறேன் வச்சுங்கிறேன்.
வீட்டுல 4 கட்டிங்கிறேன்ன, 4ங்க வச்சுங்கிறேன்ன, உனக்கு அப்படியே டைம் பாஸ் போய் நிக்குதுன்னு வச்சுங்க.
மழை போய் நகுது.
இது இல்லாம பச்சைல விடுவா பொம்னாட்டி பச்சை குத்தனா
அதுவும் லேடிஸ். அந்த சாதா பச்சைல இந்தி நடிகை பிரியங்கா சப்ரா இல்ல?
எங்க போய் பண்றான்?
ஏய் பிரியங்கா சப்ராய்.
ஏய் இந்த தோத்துவ முண்டான் பிரியங்கா சோப்ராய்.
ஆ ஓ ஏய் டி ஐ சப்ராய் டி.
நான் திரியா என்னையும் ஆம்பளை, நான் ஆம்பளை எனக்கு சந்தேகமாகிறப்ப திடீர்னு.
ஆ ஆ வேற என்னது தெரியலையா? ஏதோ வாயில வந்துச்சு. தமிழ்.
ஏய் பிரியங்கா சோப்ராய் ஏன்னா அவனை குத்தி ஓய்ஸ் தெரியுமா அவனை?
ஆ ஆ பிரியங்கா சோப்ராய். ஆ உக்காரி உக்காரி.
ஓ கீழே உக்காரு நாட்டு.
ஏய் அப்படி கிடையாதுயா, இப்படி உட்காரு, இப்படி உட்காரியா.
அப்படி உக்காருமா. ஏன்னா நாட்டாம இப்ப கருணாகரம் பட்டு ஏறி ஏலம் எடுத்துக்கிறாரு.
ஆ
மீன் எல்லாம் புடிச்சிட்டு விட்டுட்டாங்க.
ஆ
மீதி இருக்கிற சேத்துல இருக்கிற மீன் ஆட்டலாம் அவங்களை போட்டா கேப்ல போகாத இருக்கும், பிடிச்சி அமைக்கலாம்.
டைட்டா டைட்டா பிடிச்சிக்கினா என்ன என்னத்தா சரி விடு.
நாதாரு எடுத்தா மண்டி நெருக்கிடுவேன். பச்சை நீ கையில குத்த போறியா இல்ல தொடையில குத்த போறியா?
கையில தான் அப்பதான் வாட்டமா இருக்கும்.
அது ஏன் காலை அம்மோனிட்டு எட்டு போறான்?
ஓ சாமி, ஐடி எட்ல சாமி.
ஆ
ஓ ஐடி.
இப்ப தெம்பா இருப்பேன், அப்படி ஜில்லுன்னு இருப்பேன்.
மனுக்கு இப்பதான் ஏண்டியா வச்சுக்கிறியா?
எந்த கதிக்கு போவியோ?
ஓ சாமி, உனக்கு சுண்ண ஊசி.
ஆ சின்ன ஊசி சின்ன ஊசி.
ஆ சுண்ண ஊசி
ஆ ஒழுங்கா உட்காரியா. ஐயோ ஐயோ இங்கே அடிக்கிறீ. அது ஒண்ணு கிடையாது.
சாமி.
ஆனா ஆண்டவன் அந்த கை இப்படி வைக்கலன்னா இப்ப நீ பண்ற அமங்கலம் இருக்கும் பாரு. இப்போ முழிச்சுங்கிற இப்போ
ஐயோ ஒண்ணு மறந்துட்டு பாரு.
ஐயோ
ஐயோ முக்கியமான வேலையை மறந்துட்டு பாத்தியா?
பச்சை குத்தத்துக்கு ஏன்டா மல்லிப்பூலாம் எடுத்து போற?
ஆ எனக்கு ஒண்ணுங்க. ஏய் கட்டுறா கட்டுறா கட்டுறா
ஓஹோ மைனரா?
கையில கட்டுறா.
ஊர் மைனரு.
ஆ கட்டுறா நீ பாட்டு வந்து வலிக்கல மோந்து பாத்துக்கிறேன்.
அந்த கட்சி பொண்ணு வச்சிருப்பீங்களா எங்க அது? ஓ
ஆ இப்ப வாங்க.
இந்த நாயா குடிக்கார பூச்சி போயா உனக்கு?
ஆ இந்த கை இந்த கை இந்த கை நீ மேல குத்துறி.
ஆ சாமி, இந்த கையா கொடு
ஆட்டாம குத்துன்னா
ஏய் என்னது
கையாட்டாம குத்துன்ற.
சாமி.
ஆ வலிக்குதுடி. ஏய் வலிக்குதுடி.
ஓடுது நல்ல படம் ஓட்டி வாடி சின்ன கொட்டி தோளு மேல கைய போடுங்க, இந்த கொட்டி மேல காசை போடுங்க. ஓடுது நல்ல படம் ஓட்டி வாடி சின்ன.
ஏய் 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 நீ ஏன்டா வந்த? ஏய்
நாங்க என்ன பரோட்டாக்கு மாவா பெச்சுடா.
மாவு பேசலப்பா, கப்பலோட்டிய தமிழன் வஉசி படகு ஓட்டுறாப்புல இப்பதான்.
அது ஒண்ணு கிடையாது.
ஆ
பச்சை குத்தி இருந்தடா.
ஆ
என்ன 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 இது?
பாத்து வலிக்குது இல்ல?
ஆ
மோந்தா வலி வரல.
மோந்தா வலி வரலையா?
இல்ல நான் மைக்கிற ஒயர் சுருடா லைன் போறேன்.
ஆ எட்டலங்க, சத்தியமா எட்டலங்க.
ஏன்னோ எட்ட மாட்டுனான்ற இங்க எட்டனா கூட பேராயிரு எப்படி?
அதெல்லாம் அப்படிதான். சரியா?
ஆ
கை பாரியா, நல்லா இருக்குதா?
சூப்பரா இருக்குது.
அது போனா போட்டா.
ஆ
ஓ சாமி காசு கொடு.
ஆ வர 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 இரு வர.
ஏய் காய்ச்சி குடு.
ஏய் பையா, நீ போய் அவளுக்கு காய்ச்சி குத்துடா போ,
ஏய் ஆ ஓ
காய்ச்சி குத்துடா போ.
காய்ச்சியா? என்கிட்ட காய்ச்சி இல்லை, நான் சும்மா உள்ள உக்காந்து வாடா பத்து குத்திக்கிறான்னு குத்தி விட்டு.
வாங்கணும் இல்லையா?
ஆ
அட யாரா அவன்? உன்கிட்ட காய்ச்சி குத்து நான் பாய்ச்சி குத்திக்கணும்டா.
ஏய் அவ சும்மாவே பந்து பந்து அடிப்பா.
ஆ ஆ ஏய் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
இப்ப நீ தெரியாது. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
உன்கிட்ட காய்ச்சி இல்லையா? சரி விடு, நான் ஊர் நாட்டாரு, நாலு பேர் என்ன கேவலம் பேசுவாங்க. நீ என்ன பண்ற, அவகிட்ட போய் கடன் சொல்லிட்டு வா.
வாங்க கடன் சொல்லிட்டு வருவா.
ஏய் என்ன ஆண்டா ஒத்துக்கோ போடா.
ஒத்து போடா. ஆ பாடி போடா.
ஆ அடிக்க மாட்டா, அடிக்க மாட்டா. அப்பா நான் சொல்லு.
சரி சரி.
அப்பா பேர் சொன்னா கம்னு விட்டுருவா.
ஆ பற்பனை
ஏய் கடன் கடன்.
நீ இங்கே பக்கத்துல இரு. நீனா
ஏய் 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 என்ன விட்றா, என்ன விட்றா.
ஏய் நீ இங்கே
ஏய் நான் தான் பேச வர்றா.
பற்பனை எவ்வளோ வேணா?
ஓ நாட்டு ஒரு பணம் கொடு, நாட்டு ஒரு. ஓ சாமி ஏன் துடு சாமி.
உன் பீத்துனா நான் தெரியாது.
ஆமா மானமா இருக்குண்டா.
என்ன?
81 ரூபாய் தான்.
ஆ
10 9 சேர்த்து, ஏய் 19 ரூபாய் சேர்த்து 100 ரூபாய் கொடுத்து அனுப்பிச்சிரு.
10 9 7 தானே? 100 ரூபாயா? காய்ச்சி தானே வேணா?
ஆ காசு கொடு சாமி.
காய்ச்சியா?
ஆ காசு கொடு சாமி. ஓ பணம் கொடு சாமி.
காய்ச்சியா? காய்ச்சி இல்ல, அதனால கடன் சொல்லிட்டு போனோம்.
ஏய் குறை பொண்ணு துட்டு தர்றல என்ன பண்றான்?
ஆ ஏய் உரி, ஏய் உரி,
ஓ பணத்தை கொடு.
இரு ஏய் உரி.
ஆ சாமி பணத்தை கொடு.
இல்ல 5 பைசா வச்சு இல்ல 100 வாட்டி விட்டான் அந்த லிங்கில கைய.
ஏழு சாமி.
புரியலா? ஆ எம்மா
அவ காசு எடுத்த மாதிரி எனக்கு தெரியல.
என்னங்க கஷ்டம்?
அவ நீ
ஆ ஆ ஆ என்னது?
ஓ சாமி. ஓ உள்ள கையா ஊரே. ஓ என்ன வச்சுக்கிட்டு உள்ளே. ஓ கையா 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 ஊரே.
ஆமா நான் தான் உள்ள கைய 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 விட்டுனா.
ஓ சாமி சட்டிய கை.
ஐயோ ஏய்
ஓ துணிய கை. ஓ சூத்துல துணி இல்லாம ஊரு உள்ள ஓடு.
அசிங்கமா ஒண்ணு கிடையாது.
ஓ சாமி கோர் பட பத்தியா கரமாக்கு. கோர் பட பத்தியா கரமாக்கு.
இரு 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 இரு
ஓ சாமி ஊருக்கு நாட்டு மசூரு. ஓ என்ன நாட்டு ஓரு.
இரு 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 ஏய் இரு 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 இரு.
ஓ புலாவர் கன்று எடுத்து கிடக்கு. ஓ சாமி மூஞ்ச பாரு நல்லா உனக்கு. ஓ உனக்கு 9 9 பொண்டாட்டி.
ஆமா ஐயோ ஐயோ ஏங்க அது போனா போட்டு.
9 9 பொண்டாட்டி. ஓ என்ன சாமி மூஞ்ச பாரு நல்லா உனக்கு.
ஏன்னா இங்க வாங்க.
என்னடா
இவளுக்கு இதை விட்டா என்ன தெரியும் கேள்றேன்.
ஏன் நீ குறை பண்ண? உனக்கு வேற என்ன வேலை தெரியும்?
ஓ சாமி நல்லா குறி சொல்றேன் சாமி.
சரி குறி சொல்லுவியா?
ஆ சாமி.
எங்க நாட்டுக்கு வா, எங்க ஐயா கண்டன் கார் கொடுங்கிறாரு, அவர்கிட்ட குறி சொன்னா பணம் கொடுப்பாரு.
கொண்டா ஒரு கொண்டா.
வாமா. ஆமா ஆமா
ஆ
ஆ சாமி நான் வேற ஊர்தி சாமி.
ஆ வேற விடு.
ஆ வேற ஊர்தி உள்ள போ சாமி.
வா
எனும் இந்த இனிதான காலை வேளையிலே.